நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை ரெண்டு மணி பதினோரு நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை பூராடம், பின்பு உத்திராடம். சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் மிருகசீரிசம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன், தனுசில் சந்திரன், மகரத்தில் சனி மற்றும் குரு. நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போதான் இன்னைக்கு துலாம் ராசி நண்பர்கள் முக்கியமான விஷயம் என்ன செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இன்று செவ்வாய் பகவானுடன் சூரியன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரனுடன் கேது இணைந்து காணப்படுகிறார். இந்த கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு நல்ல வெற்றிகரமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியங்களில் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நீங்கள் எண்ணியபடியே நல்ல ரிசல்ட் கிடைக்கும்படியான நல்ல ஒரு முறையில் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான நாளாக உள்ளது. இன்றைய தினம் தொழில் தொடர்பான வெளியூர் பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல பலனை தருவதாக அமையும். எனவே இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக தொழில் சம்பந்தமான பயணங்களை மேற்கொள்ளலாம். மேலும் இன்றைய தினம் தொலைபேசி வழியாக உங்களுக்கு வரும் ஒரு நல்ல தகவல் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் மற்றவர்களை நம்பி நீங்கள் ஏதாவது பொறுப்புகள் ஒப்படைத்திருந்தால் அது சற்று காலதாமதமாக முடிந்தாலும் இன்றைய தினம் அது முடிந்துவிடும் என்பதால் உங்களுக்கு நல்ல விதமாக அது முடிவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதனால் அதன் மூலமாகவும் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது அழகான தோற்றம் பிறருடைய கவனத்தை ஈர்ப்பதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் வழக்கத்தை விட மிக அழகாக தெரிவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு முதலீடு வாய்ப்புகள் நிறைய தேடி வந்தாலும் அதை நீங்கள் இன்று தவிர்ப்பது மிகவும் நல்லது.
மேலும் எந்த ஒரு முதலீட்டையும் இன்றைய தினம் நீங்கள் யோசிக்காமல் செய்வது இன்றைய தினம் உங்களுக்கு மன சங்கடத்தை அல்லது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே முதலீடுகள் செய்யும் பொழுது இது தகுந்த நேரம் அல்ல என்பதால் நீங்கள் அப்படி ஏதேனும் முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் முதலீடில் நீங்கள் இன்று தகுந்த வாய்ப்புகளை, தகுந்த சாத்தியக்கூறுகளை சரியாக ஆய்வு செய்து அதன் பிறகே வாக்குறுதிகளை கொடுப்பது நல்லது. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சில த்ரில்லான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு சற்று இனிமையான நாளாக அமைந்தாலும் உங்களது பேச்சை அவர் கேட்காமல் அவரது பேச்சை உங்களை கேட்க சொல்லி வற்புறுத்துவதை நீங்கள் இன்று விரும்ப மாட்டீர்கள். இதனால் உங்களுக்கு சில வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு மிகவும் நல்ல ஒரு நாள் காலமாக அமையப்பெற்றுள்ளது. உங்களது கிரியேட்டிவ் இயல்புகளை இன்றைய தினம் நீங்கள் அதிகரித்து மற்றவர்களுடன் பாராட்டுகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது கலைநயம் மற்றவர்களுக்கு புரிய வந்து உங்களுக்கு பாராட்டுகள் அதிகமாக குவியும் நாளாக அமையப்பெறுவீர்கள். இதுவே நீங்கள் எப்போதும் விரும்புவத விரும்பும் ஒன்றாக இருப்பதால் மற்றவர்களின் பாராட்டு மழை இன்றைய தினம் உங்களை நனைத்து உங்களுக்கு மேலும் ஒரு ஆனந்தத்தை தருவதாக அமையும். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இன்றைய தினம் செலவுகளை உங்களது கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். இன்றைய தினம் வரவுகள் வெவ்வேறு வழியில் உங்களுக்கு வந்தாலும் செலவுகளும் அதிக அளவுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் செலவுகளை நீங்கள் கட்டாயமாக கட்டுப்படுத்தியாக வேண்டும். இன்றைய தினம் உங்களது பண பரிவர்த்தனைகளை நீங்களே நேர்பார்வையில் நடத்துவது நல்லது. எங்கேயாவது பணம் இன்று விரயமாவதை நீங்கள் அப்பொழுதுதான் கண்டுபிடிக்க முடியும். எனவே கட்டாயமாக இன்றைய தினம் துலாம் ராசி அன்பர்கள் செய்ய வேண்டியது, உங்களது பணம் எந்தெந்த வகையில் வகையில் செலவாகிறது என்பதை நீங்கள் நேரடியாக கண்காணிப்பது இன்றைய தினம் மிக மிக அவசியமான ஒன்று. எனவே மறக்காமல் இதை செய்தால் இன்றைய தினம் கட துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகவும் ஒரு நல்ல இனிய நாளாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ஒயிட் மற்றும் சில்வர். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் திருமண பந்தத்தில் இணைந்ததை நினைத்து பெருமைப்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பாக எண்ணக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமைப்பெறுவீர்கள். இதனால் இல்வாழ்க்கை இல்வாழ்க்கை உங்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு நல்ல மகிழ்ச்சியான நாளாக அமையும். இன்றைய தினம் வீடு மற்றும் வாகனங்களை பராமரிப்பதில் சில செலவுகள் ஏற்பட்டு உங்களுக்கு சில வருத்தங்களை ஏற்படுத்தலாம். ஆனாலும் இன்றைய தினம் விரயங்கள் விரயங்கள் நீங்கள் நேரடியாக கண்காணித்து தேவையான விஷயத்தை மட்டுமே செலவு செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. எனவே இன்றைய தினம் செலவுகளில் கவனத்தை கூட்டுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் தன வரவுகளை நீங்கள் மேம்படுத்துவதற்கு எடுத்த முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான வெற்றிகளை தரும். அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் இன்று மேற்கொள்வீர்கள். வரவுகள் வருவதில் பிரச்சனை இல்லை, செலவுகளை கட்டுப்படுத்துவதே அவசியம். இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கை மிகவும் அதிகரித்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு நல்ல நாளாக அமையும். வரவும் செலவும் சமமாக அதிகரிப்பதால் இன்றைய தினம் நீங்கள் செலவுகள் பற்றி சற்று கவனமாக ஆராய்வது நல்லது. வரவுகள் பற்றி பிரச்சனை இல்லை. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நண்பர்கள், புதிய நண்பர்கள் கிடைக்கப்பெற்று நண் நண்பர்கள் வட்டாரம் விரி விரிவடையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் இதன் மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய முதலீடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய முதலீடு வாய்ப்புகளை நீங்கள் பரிசீலனை செய்வதில் தகுந்த ச- சிறந்த சான்றோர்களின் ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது நல்லது. ஒவ்வொரு முதலீடுகளுக்கும் உள்ள சாத்தியக்கூறுகளை தெளிவாக ஆராய்ந்து அதன் பிறகே அதில் முதலீடு செய்வது குறித்து வாக்குறுதிகள் அளிப்பது மிகவும் நல்லது. இதனால் இன்றைய தினம் உங்களது பணம் விரயமாவதை நீங்கள் தவிர்க்க முடியும். கண்டிப்பாக இன்றைய தினம் பன்னிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானம் வலுவாக உள்ளதால் கண்டிப்பாக விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். எனவே நீங்கள் உங்களது செலவுகள் மற்றும் புதிய முதலீடுகளில் சற்று கவனங்கள் மேற்கொண்டு உங்களது நேரடி கண்காணிப்பில் அதை வைத்துக் கொள்வது இன்றைய தினம் உங்களது செலவுகளை கட்டுப்படுத்த உதவும். மேலும் உங்களது தேவையில்லாத விரயங்களை கட்டுப்படுத்த அதை தெரிந்து கொள்ள நீங்கள் இன்றைய தினம் ஒரு நல்ல வாய்ப்பாக அது அமையும் என்பதால் உங்களது பண பரிவர்த்தனைகள் செலவுகளை நீங்கள் நேரடியாக கண்காணிப்பது இன்றைய தினம் துலாம் ராசிக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்திற்கான சிறந்த அதிர்ஷ்ட எண் மற்றும் அதிர்ஷ்ட நிறத்தை ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை மீண்டும் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது எண்ணிய காரியங்கள் அனைத்தும் சிறப்பான நல்ல பலனை தரக்கூடிய அருமையான நாளாக அமைப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மேலும் இந்த இன்றைய தினம் தொழில் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெளியூர் பயணங்கள், தொழில் தொடர்பான வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை என்று அமைத்து தந்து உங்களது மனமகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் விரும்பிய உதவிகளை கிடைக்கப் பெறுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் மனமகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறும். எனவே இன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களது அலுவலகத்தில் அல்லது உங்களது வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் மேற்கொண்டால் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைத்து இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய நாளாக ஆக்கிக் கொள்ளலாம். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவுகளை மேம்படுத்துவதற்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றிகளை தரும். ஆனாலும் செலவுகளும் வீடு மற்றும் வாகனங்கள் பராமரிப்பதில் சில ஏற்பட்டு உங்களுக்கு சில செலவுகள் ஏற்பட்டு அது நீங்கிவிடும். எனவே பண வரவுகள் உங்களுக்கு இன்று நீங்கள் மேற்கொள்ள அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். தாராளமாக அது நல்ல வெற்றிகளை தரும். இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கையை மேலும் அதிகரிக்கும் நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் இரண்டு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.